வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ராகுல் காந்தி ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டு, நாடாளுமன்றமே இன்னும் பதவி ஏற்கல, நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்கணும் இந்த பங்குச்சந்தை முறைகேடு அப்படின்னது சாதாரணமாக பார்க்க தெரிஞ்சாலும் இதில் பல உள்ளர்த்தம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இந்தியா டுடேயிலேருந்து ஆஸ்தக் பெரும்பாலான ஊடகங்கள் பெருசாக பிஜேபி ஜெயிக்கும்னு சொன்னாங்க. அதிலும் குறிப்பாக அதானிக்கு வேண்டியப்பட்ட நிறுவனங்கள் திட்டமிட்டு இதை பரப்புகிறாங்க. பிரதமரும் உள்துறை அமைச்சரும் 4ஆம் தேதிக்கு முன்னாடி பங்குகள்லாம் வாங்கிருங்க அப்படின்னு சொன்னாங்க. 30 லட்சம் கோடி முறைகேடு, 3 லட்சம் கோடி சம்பாரிச்சிருக்காங்க, இதற்கு உடனே விசாரணை அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னது வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு வியப்பா பார்ப்போம், எதுக்கு இப்போ போய் இவர் சொல்கிறாரு, தேர்தல் இல்லை, இதனால என்ன இம்பேக்ட் வரும்னு. ஆனால் கொஞ்சம் யோசனை பார்த்தீங்கன்னா இது வந்து அமித்ஷாக்கு மோடிக்கு செக் இல்லை, இது செக்கு வந்து நிர்மலா சீதாராமனுக்கு. நிர்மலா சீதாராமனுக்கு பதவி போகுது, ஏன்னா பதவி இருக்க மாட்டாங்க, எம்பியா இல்லை, இன்னொன்று நிறைய பேர் க்யூவில் நிற்கிறதுனால கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு செக்குங்கிறத தாண்டி இது வந்து அவங்க கேஸு கீசுன்னு ஏகப்பட்ட விஷயம் போயிட்டு இருக்கும். ஏன்னா நாயுடு நிதிஷ் ரெண்டு பேருக்குமே நிதித்துறையை கேட்குறாங்க. அப்போ பிஜேபியில் இருக்கக்கூடிய மேல்மட்டத்தில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஜேபியில் இருக்கவங்கள ஓரளவுக்கு வந்து வெளியே தள்ளணும். அப்போ இவங்களே கைவிட்டுருவாங்க. ஏற்கனவே நிறைய பேரை கைவிட்ட கட்சி தான் பிஜேபி, அத்வானி உட்பட. இப்போ இவங்களுக்காக பாடுபட்ட அத்வானியே வீட்டில் குறைச்சிட்டாங்க. அப்போ என்ன விஷயம் இது ராகுல் காந்திக்கும் தெரியாமல்லாம் இல்லை. அவர் எடுத்த அஸ்திரம். இன்றைக்கி அவர் என்ன சொல்கிறாரு, மோடி அவர்களை விசாரிக்கணுங்கிறார். மோடி அவர்களை விசாரிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சதான் சொல்கிறார். அப்போ என்ன ஆகும், நீதிமன்றத்துக்கு போகும். ஏன்னா பிரதமர் உள்துறை அமைச்சரே வந்து பங்குகளை வாங்குங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேரில் எல்லா டிவி சேனலும் ஒரு விஷயத்தை வெளியிட்டாங்க. அந்த வெளியிட்ட கருத்து கணிப்பு பொய்ன்னு அவங்களுக்கே தெரியும். இதன் மூலியமாக மொத்தமாக எல்லாத்தையும் பங்கு வாங்க வச்சு பிஜேபிக்காரங்க பங்கு வாங்கி விற்றுட்டாங்க, மற்றவங்க விற்காம விட்டு பெரிய இழப்பை சந்தித்தது. உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 2000 புள்ளி கம்மியாக போச்சு. இப்போ ராகுல் காந்தி இந்த விஷயத்தை எழுப்புறதன் மூலமாக எதை சாதிக்க போகிறாருங்கிறத தாண்டி எத்தனை பேருக்கு செக் வரப்போகுது. ஏன்னா சிபி அப்படிங்கிறது நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்ட்ரோலில் இருக்குது. ஏற்கனவே சிபி அமைப்பின் பங்கு சந்தையில் இருக்கக்கூடிய லட்சுமி அவங்க பெரிய பிரச்சனையில் மாட்டி வெளியில் வந்தாங்க. எடுத்த உடனே ஒரு அரசாங்கம் ஒரு பதவி ஏற்கும் போது பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை கார்னர் பண்ணி ஒரு கூட்டுக்குழு விசாரணை நடத்துவதன் மூலமாக, இப்போ இந்த கூட்டுக்குழு விசாரணை நடத்துவதற்கு யார் துணை வேணும், எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேருவாங்க. அதையும் தாண்டி சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவர்களெல்லாம் இப்போ ஏற்கனவே இலாக்கா கேட்டுட்டு இருக்காங்க. இல்லைங்க இலாக்காலாம் கொடுக்க முடியாதுங்க, எல்லா இலாக்காவும் எங்களுக்கு வருங்க, நிதி பிரச்சனை அந்த பிரச்சனைங்கும் போது ஸ்ட்ரெயிட்டாக உள்துறையும் நிதியும் டெஸ்ட் பண்ணுறாரு. அப்போ என்ன ஆகும், ஏற்கனவே அவங்க மேலே பிரச்சனை இருக்குது, நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை கூட்டி விசாரிக்கணும்னு ராகுல் காந்தி சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த இலாக்கா ஏன் அவருக்கு தரீங்க அப்படிங்கிற கேள்வி RSS கேட்டால் மோடியால் பதில் சொல்ல முடியாது. இதுதான் ஒரு நுட்பமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செக்கு வந்து அவர் வைக்கிறது நிதியமைச்சருக்கும் உள்துறைக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் காங்கிரஸ் ரொம்ப உறுதியாக ஒன்று நம்புகிறாங்க. மோடி அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது யார்? அமித்ஷா. அமித்ஷாவை ஆஃப் பண்ணாவே இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையிலேருந்து ஏகப்பட்ட பேர் ஆஃப் ஆயிடுவாங்க. இப்போ அண்ணாமலை இவ்வளோ சவுண்ட் விடுறதுக்கு காரணம் என்ன? அமித்ஷா கொடுக்குற தைரியம். குறிப்பாக அமித்ஷாவுடைய தைரியம் தான். அமித்ஷாவுடைய செல்ல பிள்ளையாக இன்றைக்கி அண்ணாமலை இருக்கார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு பிஜேபி அதிமுக ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிருந்தா ஜெயிச்சிருப்பாங்க. ஜெயிக்காமல் போகிறதுக்கு அண்ணாமலை அவர்கள் பேசுறது தான். இல்லைன்னா ஒழுங்காக பிஜேபி ஓரளவுக்காக ஜெயிச்சிருக்கும். அதை கெடுத்து விட்டவர் அண்ணாமலை. உண்மையிலேயே அண்ணாமலைக்கு நிறைய பேர் நன்றி சொல்லணும். திமுக இந்தியா கூட்டணி அண்ணாமலைக்கு நன்றி சொல்லணும். ஒருவேளை அண்ணாமலை கூட்டணி வச்சிருந்தாருன்னா ஓரளவுக்காக ஜெயிச்சிருப்பாங்க. அதை கெடுத்து விட்டது அண்ணாமலை தான். அதற்கு மறுபடியும் சொல்கிறோம், திமுக அண்ணாமலை அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். சூப்பராக பண்ணிட்டார். இன்னும் இருந்து 2026 இல்லைங்கிறதுனால இன்னும் சூப்பராக பண்ணுவார். ஏன்னா 2026 ஜெயிக்க போகிறதில்ல. நமக்கு தெரிஞ்சு இப்படியே தாமரை போயிட்டு இருந்ததுன்னா ஒரு 40 வருஷம் கழித்து தாமரை மலரும். அப்பயும் இதே மாதிரி இருந்தால் மலராது, அது வேறு விஷயம். நல்ல ஆளை போட்டிருக்காங்க, சிறப்பாக செய்கிறார். ஓகே, ரெண்டு பேருக்கு வேறு சண்டை அருமையாக இருக்குது. இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் மூலமாக பெரிய ஃபண்டு இன்னைக்கு வந்து தேர்தல் அரசியலில் பரவலாக பகிரப்பட்டது அப்படிங்கிறது ஒரு உண்மையான தகவல். ஏன் இதை சொல்கிறோம்னா, வரக்கூடிய நிகழ்வுகள் இன்னுமே அடுத்தடுத்து, ஏன்னா இப்போ வந்து அந்த அக்னிபாத் திட்டத்தை தூக்கணுன்ட்டாங்க சிராக் பாஸ்வான். அதுவும் இல்லாமல் பெரும்பாலான நிதிஷ்குமார் சொல்கிறார், அதை கொண்டு வந்த பிஜேபிக்கு இது ஒரு பின்னடைவு. இப்போ அதுக்கு இவங்க என்ன காரணம் சொல்லுவாங்க? நாங்கள் எல்லாத்தையும் கொண்டு வரீங்க, மறுபடியும் திருப்பி அனுப்புறீங்க அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு தேவையில்லாத கெட்ட பேர் வந்துடும். ஏற்கனவே கெட்ட பேர், இன்னொரு கெட்ட பேர். அந்த அக்னிபாத் திட்டத்தை நீங்கள் வாபஸ் வாங்கினீங்கன்னா அது அகிலேஷ்க்கு கிடைத்த வெற்றி. ஏன்னா அதுதான் அவரை முன்னிலைப்படுத்தி உத்தரப்பிரதேசத்தில் பேசினார். வாபஸ் வாங்காமலும் இருக்க முடியாது, வாபஸ் வாங்கினா பிரச்சனை, வாங்கினாலும் பிரச்சனை. அப்போ பிஜேபி ஒரு தர்ம சங்கடம். இதில் நாடாளுமன்றம் கூடின உடனே ஐயா மோடி நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, முதல்ல விசாரணை வைங்கன்றுவார். ஏற்கனவே தேர்தல் ஆணைய பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது உள்ள நிர்மலா சீதாராமன் அமைச்சராக இருக்க மாட்டாங்கங்கிறதும் தெரியும். அப்போ நேரடியாக உள்துறையும் நிதித்துறையும் கையில் வைக்கும்போது இது நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் வழியை திறந்து விடுறாரு. இன்னும் குறிப்பாக இன்னொன்று சொல்கிறாங்க, இல்லைங்க இதெல்லாம் சரத்பவார் சொல்லி தான் பேசுகிறாரு, சரத்பவாருக்கு தெரியும் எங்கே அடித்தா எங்கே ஆஃப் ஆவாங்கன்னு. இப்போ எங்கே அடிக்கிறாரு? கரெக்டாக அமித்ஷாவை தூக்கணும். அப்போ அமித்ஷாவை தூக்கணும்னா அமித்ஷா மேலே ஒரு மேட்ரு, ஏன்னா வலுவான ஆதாரம். அது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய மீடியா இருக்குல்ல, அந்த மீடியா மேலேயும் நான் ஒரு விசாரணை வைக்கணும்ட்டார். இப்போ மீடியாவுக்கு ஒரு உதறல். ஏன்னா முதல்ல மாதிரி மீடியா ஈஸியாலாம் பண்ணிட முடியாது. இப்போ என்ன இருந்தாலும் இன்றைக்கி வந்து காங்கிரஸ் அப்படிங்கிறதுக்கு பெரிய எண்ணிக்கை இருக்குது. ஆட்சிக்கு வந்தாலும் வரலாம், இன்னும் 2-3 பேர் ஆதரவு கொடுத்தா வந்துடுவாங்க. இந்த 5 வருஷத்தில் பல மாற்றங்கள் இருக்கும். எவ்வளோ நாள் கவர்மெண்ட் ஓடுன்னு தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ராகுல் இதை பேசுகிறாருன்னா கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. நேற்று வரைக்கும் பேசாத ராகுல் 4ஆம் தேதி பங்கு சந்தையெல்லாம் இறங்குது, 5ஆம் தேதி இறங்குது, இன்னைக்கு பேசுகிறாருன்னா அப்போ ஏதோ ஒரு காரணம் இருக்குது. நாயுடுவும் நிதிஷ்குமார் இந்தந்த துறைகள் கேட்குறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும், நமக்கே தெரியும் போது அவங்களுக்கு தெரியாமல் இருக்காது. அப்போ 2 பேரையும் திட்டமிட்டு, அதாவது நீங்கள் பதவிக்கு வந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் இப்போ நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்கணும்னு சொன்னாங்கன்னா இவர் என்ன பண்ணுவார், நாயுடு என்ன சொல்லுவார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, விசாரிங்க, வழியில் மடியில் கனமில்லை, வழியில் பயம் இல்லை. ஏன் இதை சொல்கிறோம்னா நாயுடுக்கும் அமித்ஷாவுக்கும் பர்சனலாக ஏற்கனவே ஒரு சண்டை இருக்குது. அது பழைய வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பு அந்தஸ்து கொடுக்கும்போது இவரும் அவரும் பேசிய காரசமாரமான வாக்குவாதத்தை தாண்டி சிறையில் இருக்கும்போது அவங்க பையன் லோகேஷ் போய் டெல்லியில் உட்கார்றாரு, நம்மளே செய்தி போட்டிருந்தோம். 3 நாள் உட்காந்து 3 நாள் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. என்னன்னா அமித்ஷா ஜெகன்கிட்ட டீலிங் பேசிகிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் ஜெகன் போய் மோடியும் அமித்ஷாவையும் பார்த்தார். இதெல்லாம் நாயுடுக்கு தெரியாமையா இருக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் நாயுடு சொன்னாராம், போவாதப்பா கட்சியே கேப்சர் பண்ணிடுவாங்கன்னு. சரி, கழுத்துக்கு மேலே வெள்ளம் போகுதுன்னு சொல்லி தான் நம்ம புரந்தேஸ்வரி கூட்டு போய் பார்த்தது. இல்லைன்னா கூட்டணி வைக்கிற ஐடியாவே இல்லை அவருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அவருடைய ஆட்டம் வரும்போது அமித்ஷாவை என்ன அளவுக்கு ஆட்டுவார்னு பொறுத்திருந்து பாருங்கிறாங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி சொன்ன வார்த்தை, ஒன்றும் பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு இருக்கான்னே தெரில, எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே தெலுங்கு தேசம் என்ன பதில் தெரியுங்களா? அவர் அதாவது ஜெகன் மேலே ஜெகனுக்கு பகிரங்க எச்சரிக்கை, இதே மாதிரி பேசிட்டு இருந்தா நடக்கிறதே வேறன்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த ரேஞ்சுக்கும் இன்னைக்கு தெலுங்கு தேசம் இறங்கிடுச்சு. அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இந்த தடவை சென்ட்ரல் நம்ம ஸ்டேட் நம்ம இந்த தடவை ஜெகனை ஒரு வழி பண்ணி விட்டுறணும். இந்த தடவை ஜெகனை காண அடிக்கிறதுக்கான வேலையெல்லாம் பண்ணிட்டாங்க. ஜெகனுக்கும் தெரியும், உள்ளத்துக்கு வச்சுருவாங்கன்னு தெரியும், நிறைய கேஸ் வேறு இருக்குது. காங்கிரஸும் கை விட்டுரும். ஏன்னா காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தியை பற்றி கொஞ்ச நாளாக விமர்சித்ததுனால காங்கிரஸும் கை விட்டோம். காங்கிரஸுக்கு இவர் தேவையில்லை, ஜெகன் தேவையில்லை, நாயுடு தான் தேவை. ஏற்கனவே ரேவந்த் ரெட்டி யார், நம்ம நாயுடு அவருடைய சிஷிய பிள்ளை, என்னை தொட்டுட்டு ஜெகனை தொட்டுங்கன்னு சொன்னவர் அவர். அதனால் அவர்களுக்குள் ஏகப்பட்ட டீலிங் அது. அதனால் ஏகப்பட்ட இன்னொன்று டி.கே. சிவகுமார், ஸ்டாலின், மம்தா, அது பெரிய குரூப் இருக்குது. இங்கே யாருமே ஃப்ரெண்ட் இல்லை. என்ன ஒன்று அதிகாரத்துக்காக கூட இருக்கார், எல்லாத்துக்கும் தலையாட்டுங்கிற அவசியம் இல்லை. இன்னொன்று அவருடைய நோக்கம் என்ன, பிஜேபியை டேமேஜ் பண்ணணும். எப்படி டேமேஜ் பண்ணுறது? கூட சேர்ந்து தான் டேமேஜ் பண்ணணும். பிஜேபி எப்படி கூட சேர்ந்து எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணுது, அது மாதிரி இவருக்கு பண்ண தெரியாதா? அதற்கு தான் இப்போ இவர் என்ன பண்ணுவார், பார்லிமெண்ட்டில் போய் பேசும்போது அதற்கு நாங்கள் தயார்னு சொல்லிட்டாங்கன்னா கூட்டுக்குழு விசாரணை வரும்போது அவர் பதவியில் இருக்கக்கூடாதுன்னு யாரோ ஒருத்தர் ஆரம்பிப்பாங்க. நீங்கள் அப்போ உள்துறை கேட்குறாரு, உள்துறை கொடுக்காம அவர் ஆனாலும் உள்துறை சிக்கல். இப்போ மோடி அமித்ஷாவை காப்பாற்றுவாரா, அவர் பதவியை காப்பாற்றுவாரா? இப்படி வந்து ஒரு பெரிய கேம். உண்மையிலேயே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பதவி ஏற்கிறத தாண்டி இந்த மாதிரி ஒரு கேம் விளையாண்டான்னு ராகுல் காந்தி சொன்னது தான். ஏன்னா பெரிய ஆதரவோடு காங்கிரஸ் வரணுமே ஒழிய இந்த மாதிரி சேர்த்து கீத்து வந்ததுன்னா காங்கிரஸ்க்கே நல்லதுன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இடைத்தேர்தலாம் வரப்போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிர்மலாவை பிஜேபி கைவிட்டுருன்னே சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா, அவங்க எம்பியாவும் இல்லை, கடந்த காலத்தில் அவங்க செயல்பாடு சிறப்பாக இல்லை, இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான். இதனால் இவங்களால் ஒரு மாநிலத்தில் செல்வாக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி பிஜேபியில் சௌகான் வருவார், சௌகானுக்கும் நம்ம நிர்மலாவுக்கும் ஏழாம் பொருத்தம். ஏன்னா இவங்கெல்லாம் மோடியோட ஆளுங்க, அவங்க ஸ்மிருதி இரானிலாம். இன்னைக்கு மோடிக்கு யார் யார் பக்கபலமாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் நீங்கள் கார்னர் பண்ணி ஆர்எஸ்எஸும் துணை நிற்கும். ஏன்னா சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டார், இந்த அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது, பொருளாதாரமே தெரியாதுன்ட்டார். அப்போ எல்லாரும் சேர்ந்து கட்டம் கட்டி உங்கள் கூடயே இருந்துட்டு உங்களை கட்டம் கட்டுறாங்க. அதனுடைய விளைவு தான் இது. நம்ம சொல்கிறோம்ல, இங்கே பிஜேபியை வந்து அண்ணாமலை தமிழிசை சண்டையை வச்சு பிஜேபியை முடிக்கிறாங்களா, உண்மையிலேயே நல்லது. அதுபோல் அங்கேயும் முடிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராகுல் சூப்பரான ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கார். இந்த 3 லட்சம் கோடி எங்கே அப்படிங்கிறது வரக்கூடிய மும்பை இதில் மகாராஷ்டிரா எலெக்ஷன் வருது இல்லை, இப்போவே வந்து பிஜேபிக்குள்ளே ஒரு சலசலப்பு. போன உடனே பஞ்சாயத்து தான். நாடாளுமன்றம் உள்ளே போகும்போது முதல்ல கூட்டுக்குழு விசாரணை நடத்துனா ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குன்னு தான் சொல்லணும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.